ஜெயலலிதாவிற்கு செய்து கொடுத்த சத்தியத்தை மீறும் சசிகலாவின் துரோகச் செயலை ஜெயலலிதாவின் ஆன்மா மன்னிக்காது என்று ஜெயலலிதாவின் தீவிர விசுவாசிகள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். தனக்கு எதிராக சதிவலை பின்னியதைக் கண்டு அதிர்ச்சியடைந்து சசிகலா உள்ளிட்ட அவரது குடும்பத்தினர் பதினாலு பேரை கட்சியை விட்டு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அதிரடியாக நீக்கினார் ஜெயலலிதா. பிறகு சசிகலா இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஜெயலலிதாவிற்கு மன்னிப்பு கடிதம் கொடுத்தார். அந்த கடிதத்தில் சசிகலா கூறியிருப்பது, அக்கா எடுத்த ஒழுங்கு நடவடிக்கைக்கு பின்புதான் அதற்கான காரணம், பின்னணி, வெளியில் என்ன நடந்தது என்ற உண்மைகள் எனக்கு தெரிய வந்தன. அக்காவுக்கு எதிராக எனது குடும்பத்தினர் சதி திட்டங்கள் தீட்டியதை அறிந்து அதிர்ச்சி அடைந்தேன். இவையெல்லாம் எனக்கு தெரியாமலேயே நடந்துள்ளன. அக்காவுக்கு எதிராக நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர்கள் செய்தது மன்னிக்க முடியாத துரோகம். இனிமேல் அவர்களுடன் எனக்கு எந்த ஒட்டும் உறவும் இல்லை. அரசியலில் ஈடுபட வேண்டும், கட்சியில் பெரிய பொறுப்பு வகிக்க வேண்டும், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக வேண்டும், அமைச்சர் பதவியை அடைய வேண்டும், ஆட்சியில் பங்கேற்க வேண்டும் என்று எந்த ஆசையும் எனக்கு கிடையாது. அக்காவுக்கு உண்மையான தங்கையாக இருக்கவே விரும்புகிறேன் என்று அக்கடிதத்தின் மூலம் வாக்குறுதி அளித்த பின்னரே சசிகலாவை மட்டும் தன்னுடன் சேர்த்து கொண்ட ஜெயலலிதா, சசிகலாவின் கணவர் நடராஜன், தம்பி திவாகரன், அக்கா மகன்கள் டிடிவி தினகரன், பாஸ்கரன், சுதாகரன், அண்ணன் மகன் வெங்கடேஷ் மற்றும் சசிகலாவின் உறவினர்களான ராமச்சந்திரன், ராவணன், மகாதேவன் ஆகியோர் துரோகிகள்தான் என்றும் அவர்கள் சேர்த்து கொள்ளப்பட மாட்டார்கள் என்றும் அறிக்கை வெளியிட்டார். துரோகிகள் என்று ஜெயலலிதா பட்டியலிட்ட சசிகலாவின் உறவினர்கள் யாரையும் தான் இறக்கும் வரையிலும் ஜெயலலிதா அருகில் சேர்த்து கொள்ளவில்லை. ஆனால் ஜெயலலிதா இறந்ததும் அவரால் துரோகிகள் என்று கூறப்பட்டவர்கள் அவரது உடலை சுற்றி நின்றபோது ஜெயலலிதாவின் ஆத்மா எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும் என்று ஜெயலலிதாவின் விசுவாசிகள் புலம்புகின்றனர். ஜெயலலிதா இறந்ததும் தான் ஜெயலலிதாவிற்கு செய்து கொடுத்த சத்தியத்தை மறந்த சசிகலா தனது உறவினர்களோடு எந்த ஒட்டும் உறவும் இல்லை, கட்சியில் பதவி வகிக்க மாட்டேன், ஆட்சி அதிகாரத்தில் உட்கார மாட்டேன் என்ற வாக்குறுதிகளை அப்பட்டமாக மீறினார். தனது உறவினர்களை ஜெயலலிதாவின் போயஸ் தோட்டத்து இல்லத்திலேயே தன்னுடன் தங்க வைத்துக் கொண்டார். அதிமுக கட்சியின் தலைமை பதவியை ஏற்றார். ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முதல்வர் பதவிக்கு காய் நகர்த்தியும் வருகிறார். இவற்றை கண்டு தாங்கள் வேதனைப்படுவதைப் போன்றே தங்கள் தலைவி ஜெயலலிதாவின் ஆத்மாவும் வேதனைப்பட்டிருக்கும் என்று அவரது விசுவாசிகள் புலம்பி வருகின்றனர். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.